பார்க்க வரையில் பிட்டை பார்க்கும் தென்பாகம் பாகமுற்ற நெஞ்சே நாராயணை கண்டுகளை பார்க்க. நாரம் என்றால் நீர், அயனம் என்றால் உறைவிடம். அன்பிற்கு உறவான எம்பெருமான் சிவன் நாராயண மூர்த்தியின் அவதாரத்திலே அவரது ஆனந்த கண்ணீர் உதயமான அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்னும் மங்கர்கள் சூர சமகாரத்திற்கு பிறகு தேவ சேனாதிபதியான எம்பெருமான முருகவேலன் அந்த அமிர்தவள்ளியை தென்பமிடத்தை வைத்து திருமணம் செய்து கொண்டான். சுந்தரவள்ளியோ ரூபமாக காட்டில் ஐந்திருந்து மான்பெற்றில் கருவாகி மானிட வடிவமாகி வள்ளியாக பிறந்து வனத்திலே திணை காத்து எல்லாம் உள்ள முருகனுக்காக ஆறு தவங்கள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெப்பம் சர்வை வாழ்க, குக்குரம் வாழ்க, செபரை மைய வாழ்க, மாசரா மணிய வாழ்க என வாழ்த்தி வணங்கி அவரோடு இணங்கி நல்லபடியாக வாழ்க்கையை பேன்பப்படுத்தும் என்ற நோக்கத்திற்காக அந்த பெண்மணியால் இங்கே தனித்தரு விழித்தரு பசித்தரு என்று விரதம் இருந்து கொண்டு பார்த்திருக்கிறது. அவை எப்பேற்பட்ட விரதம் இருக்கின்றால் பார்ப்போமா?
அதெல்லாம் தலை அடிச்சிடும். கம்பெனி நாங்க தான்.
நானே
நாடி வந்த பறவை
எனது காண
உன் காதில் விழவில்லையா?
உள்ளகம் தரவில்லையா?
பொண்ணுக்கு போவோம் பொட்டந்தா வேணும்,
பெண்ணாக இருந்தோம் அதை நீ பறித்தாயோ?
தங்கத்தில் முகமெடுத்து
சந்தனத்தில் உடல் எடுத்து
மங்கை என்று வந்திருக்கும் மலரோ,
மாலை நேரத்துள் மஞ்சள் நிலவோ,
தேடும் கண் பார்வை
தவிக்கே துடிக்கே
சொல்லும் வார்த்தை காற்றில் போனதே
என்ன மாயமானதோ.
பாடியழைத்தேன்
உன்னை இதோ
தேடும் நெஞ்சம் வாராய தேவி நீயும் இங்கே
ஒழுகி வந்தார்
இங்கு உன் பாடல்தான்
ஓயாமல் இசைக்கிறது.
இரு கண்ணிலும்
உள்ளாவகம்
இங்கு உறங்காமல் தவிக்கின்றது.
பாசங்களும்
பந்தங்களோ
பிரித்தாலும் பிரியாதே.
வாரங்களோ நேரங்களோ
கலைத்தாலும் கலையாதே. அவள் ஒரு மேனகை,
என் அபிமான தாரகை,
அவள் ஒரு மேனகை. நானே வந்த உறவை நானே வந்த பறவை தேடி வந்த வேலை செய்த லீலை, தேடி வந்த வேலை இடம் செய்த லீலை, சிறகுகள் ஓடிந்ததே சூரியனில் இணைந்ததே.
உயிரே உயிரே.
இதே கதவுகளை திறக்க ஓடிவதை சிறைய சிக்கிக் கொள்வேனம்மா. வழியில் தீர்ந்தவரும் எட்ட ஓடிவதை வழியில் மாட்டிக்கொண்டேன் நானம்மா. காதல் நெஞ்சங்களை கசகி பிழிவதில்லை, இனிமே காணுவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்தில் துவைத்து சிரிப்பதே சதியம்மா.
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை.
நன்றி நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி. பிசிசி பேங்க் மேலாளர் அவர்கள் தண்டலை எம் குணசேகரன் நூறு ரூபாய் அன்பளிப்படுத்த விருப்பத்திருக்கின்றார்கள். அன்புள்ளத்திற்கு என் சார்பாகவும் எங்கள் இசைக்குழுவின் சார்பாகவும் இந்த நாடகத்தை நல்லதொரு முறையில் அமைத்துக் கொடுத்த அன்பு அமைப்பாளர் நகைச்சுவை தென்றல் ராதா செல்வி அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி நன்றி. ஒரு நாடகம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் ஒளிபெருக்கி அற்புதமாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்டவர்களை பாசம் அது என்றுமே நம்மோட பாசமா இருக்கக்கூடியவர்கள் தான். அன்பன்னார் பாசம் ஒளிபெருக்கி நினைத்தார் அவர்களுக்கு ஒரு பாராட்டு கொடுங்க பார்க்கலாம். நன்றி நன்றி. ஒளிபெருக்கி மட்டும் சரியா இருந்தா போதுமா? இசை சக்கரவர்த்திகள் அற்புதமாக இசையமைக்கக்கூடிய ஹார்மோனிய சக்கரவர்த்தி அன்பு தம்பி ஜெய மணிகண்டன் அவர்கள். அடுத்ததாக அதற்கிணையாக நந்தீஸ்வரன் போல் இருக்கக்கூடிய அன்பு அன்னார் மிருதங்க சக்கரவர்த்தி சிங்கத்துரை அவர்கள். அவருக்கு இணையாக வாசிக்கக்கூடிய அன்பு தம்பி சரவணகுமார் அவர்கள். இவற்றுக்கெல்லாம் தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடிய தாளத்தை செய்யக்கூடிய கூலுச்சாமி அவர்கள். என்ன ஒத்த குத்த குத்துறாரு இப்படி, அவ்வளவுதான். இப்படி இன்னிசை கலைஞர்களுக்கு உங்கள் சார்பாக ஒரு பாராட்டு கொடுங்க பார்க்கலாம்.
சரி சரி, இசைக்குழுவர்கள் மட்டும் சரியாக இருந்த போதுமா? இந்த நாடகத்தை நல்லதொரு முறையில் அமைப்பதற்காக ஒவ்வொருத்தரா பொறுக்கி எடுத்து பொறுக்கி பொறுக்கி
ஏய், யாரப்பா பொறுக்கி சொல்ற?
இல்ல நடிகர்களை பொறுக்கி எடுத்து அண்ணன் அப்படி சொல்லுவானே, தம்பி சொல்ல மாட்டேன், மகன் அவர் அண்ணன், யாரையும் சொல்றது கிடையாது.
சந்தனா, நல்ல மரியாதை வச்சிருக்கேன். அப்ப என்ன சொல்லுவியா நீ? நான் யாரையும் சொல்ல மாட்டேன்.
அப்படி சிறந்தவர்களாக பொறுக்கி தேர்ந்தெடுத்து இந்த நாடகத்தை அமைத்து கொடுத்த ஆமா ஆமா ஆமா
நாங்க ஊரை பொறுக்கிறியா? பொறுக்கி.
நகைச்சுவை நடிகை ராதா செல்வி அவர்கள், அவர்களுக்கு ஒரு பாராட்டு கொடுங்க.
என்ன தப்பா
அற்புதமாக இங்கு வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பண்ணார் மாயாகுளம் மாதவன் அவர்கள், அவர்களுக்கு ஒரு பாராட்டு. அடுத்ததாக எம் கே மணி அவர்கள், எங்கப்பா ஒற்றைக்குச்சி? சரி சரி, மணி அவர்கள், ஆமா, அவர்களுக்கும் ஒரு பாராட்டு. இவற்றுக்கெல்லாம் மேலாக இருக்கக்கூடியது யார் என்று சொன்னால் ரசிகர்களாகிய நீங்க தான். ஒரு நாடகம் சிறப்பா இருக்கணும், அது நல்லா இருக்கணும் அப்படின்னா அதற்கு காரணம் ரசிகர்கள் தான் முகம் பார்க்கும் கண்ணாடி. அப்பேற்பட்ட வகையிலே ரசிகர்களாகிய உங்களுக்கு எமது பாசம் ஒலிபெருக்கி நிலையத்தின் சார்பாகவும் நமது இசைக்குழுவினர் சார்பாகவும் அன்பண்ணார் மாயாகுல மாதவன் மணி, ஆமா, அவர்கள் சார்பாகவும் இங்க ஒரு பாராட்டு கொடுங்க பாப்பா.
படுப்பே அடி அடிப்பே அடிப்பே சட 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 சட. நீ வந்தா தான் சுறுசுறுப்பா இருக்கு.
இப்பேற்பட்ட வகையிலே அனைவருக்கும் நன்றி நன்றி என்று கூறிக்கொண்டு, எடுப்பு என்று சொன்னால் அதற்கு ஒரு எதிர்ப்பு தேவை. இவள் அதற்கேற்ற பாவை. இங்கு யாராவது செய்கிறார்களா சேவை என்பதை எதிர்பார்த்து அதன் பிறகு நமது கழகத்தை துவங்கலாம்.
ஆலோலஞ்சோ
என்ன சத்தமே இல்லையே, உறக்கத்தில் இருக்கின்றார்களோ?
ஏமா ஆலோலஞ்சோ போடுங்கப்பா.
அவ்வளவுதான். என்ன நல்ல சாப்பாடு.
என்ன சோறு, நல்ல சோறு, மீன் குழம்பு, நண்டு, இறாலு வளைச்சு அடிச்சா
ஆமா, நண்டு குழம்பு வளைச்சடிச்சா அதில் தூக்கத்தை கொண்டு விட்டுருச்சு.
சாப்பிட விடாம கூட்டியாந்துருந்தேன்னா
ஆமா ஆமா, உன்ன மாதிரி பேசாம சாப்பிடாம இங்க ஓடி வந்துட்டா நல்லா இருந்திருக்கேன். பாவம் பிள்ளை கொஞ்சம் தாமதமா வந்துட்டுமேனு சொல்லி இந்த திரையை கட்டணுமேண்டு எவ்வளவு வேகமா இங்க வந்து வண்டி நின்றோடனே வேற வண்டியில வாகனத்துல வந்துட்டேன்.
இந்த நாடகம் இல்லை, எந்த நாடகமா தம்பி நாங்கெல்லாம் போய் இறங்கி போய் கட்டுவோம்.
ஆஹ் அப்படி இருக்கணும், அந்த சுறுசுறுப்பு இருக்கணும்.
இதெல்லாம் சொல்லி கொடுத்தது எங்க மாமா தான்.
ஆனா எங்க அண்ணன் தான், அண்ணன் தான் இறக்க மாட்டேன்.
ஒவ்வொருத்தையும் சீனை இறக்கவே
நாங்க வரும்போது இவர் தான் சொன்னாரு, பக்கம் இடத்துல தாளக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுத்தது மாமா.
அதுதான் உண்மை. அப்படிப்பட்டவர்களை அனைவருக்கும் நன்றி என்று கூறிக்கொண்டு, ஆனாலும் சோ இன்னமும் இல்லையே, என்ன காரணம்னு புரியலையே.
சோ வராது பே, இங்க சோறு வலுவா புடிச்சாச்சு துற குறவலைக்கு.
இப்ப பெரிய கொள்ள கூட்டமே உள்ள கிடக்கும் போல் இருக்கு. வரட்டும் வரட்டும், என்ன பார்த்தா பேசாம ஆயிரும். ஆஹா, அற்புதமான கானம். இதை கேட்டவுடன் இங்கு உள்ளவர்களுக்கு பிறக்க வேண்டும் நல்லதொரு ஞானம். அந்த பெண்மணிக்கு உண்டு தன்மானம். அடடா, இந்த இன்னிசை கேட்கும் பொழுது துள்ளாதமும் துள்ளும் என்பதற்கு எல்லளவும் சந்தேகமில்லை. அப்படி இருக்கக்கூடிய கோயில் பூசாரி அவர்கள் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திருக்கின்றார்கள். ஆத்தா அவங்க பேரு பூசாரி மாரியாத்தா அவர்கள் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திருக்கின்றார்கள். அன்பு நெஞ்சத்திற்கு சார்பாகவும் எங்களை இசைக்குழு சார்பாகவும் நன்றி. இந்த படத்தை பார்த்தோம் எனக்கு எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது தெரியுமா?